ஹலோ மக்களே, Mookatha Muttonsலேருந்து இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளுக்கு ஆடு குட்டிகள் வந்து லோடு வந்துருந்துச்சு. அது என்ன செய்கிறாங்க, எப்படி இறக்குறாங்கன்றதை பார்ப்போம். வாங்க மக்களே, நமக்கு கண்டிப்பாக நம்ம சேனலில் ஆடு வளர்ப்பு, ஆட்டு பண்ணை எப்படி போடுறது, ஆட்டு பண்ணைகளை வச்சு எப்படி மெயின்டைன் பண்ணுறது, குட்டிகளை எப்படி சரியான முறையில் தேர்ந்தெடுக்கிறது, கறிக்கடை, இது போன்ற வீடியோஸ்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் தவறாமல் உங்களை வந்து சேரும். வாங்க மக்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, குட்டிகளை பாருங்கள், எல்லாமே ஒரு பொடி குட்டிகளாக தான் இருக்குது. பெரிய நல்ல தரம்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ இந்த மந்த்து ரொம்ப டிமாண்டாகவே தான் இருக்குது ஆடுகளுக்கு. கடந்த இப்போ இந்த ஜனவரிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதங்களாக சரியான ஒரு டிமாண்ட் ஆகிப்போச்சு. செம்பரி ஆடு, வெள்ளாடு ரெண்டுக்குமே ரொம்ப சரியான டிமாண்ட் ஆகிப்போச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு காரணம் வெயில். கடுமையான வெயிலின் காரணமாக மழை இல்லாதனால ஆடுக்கு எடை வரவே மாட்டேங்குது. என்ன தான் நம்ம மேய்ஞ்சாலுமே ஆடுக்கு நீர்ச்சத்து இல்லாத காரணத்தினால குட்டிகளுக்கு வந்து ரொம்ப சத்து குறைபாடாக இருக்குது. ஆடுக்கு கறி வரமாட்டேங்குது. அதனால் பார்த்திங்கன்னா குட்டியும் ரொம்ப டிமாண்டில் இருக்குது, விலைகளும் ரொம்ப ரொம்ப ஒரு ஏற்றமாகவே தான் இருக்குதுன்னு சொல்லலாம் மக்களே. இப்போ நம்ம இந்த விலைக்கு வாங்கி நம்ம ஒரு கறிக்கடை வச்சுருக்கோம், நம்மளாலேயே ஒரு தொழில் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்படுறோம் இந்த மாதிரி டயத்துகளில். உண்மையிலே இந்த வருஷம் மட்டும் இல்லை, எப்போவுமே இந்த ஜனவரியிலேருந்து ஒரு மார்ச் ஏப்ரல் வரையும் ஒரு ரொம்ப குட்டிகளுக்கு டிமாண்டாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த வெயில் தான் ஒரு முக்கியமான காரணம். அது வருஷ வருஷத்துக்கு இந்த மாதங்களில் 3லேருந்து ஒரு 4 மாதங்களில் கடுமையான ஒரு டிமாண்டாக இருக்கும். குட்டியோட விலைகளுமே ரொம்ப ஒரு அதிகரிச்சிருக்கும். அதனால் சொல்ல முடியாத அளவு லாஸ்லாம் வரும். இப்போ இந்த குட்டிகள்லாம் பாருங்கள், ஒரு எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கறி கழிச்சா இது ஒரு 5 கிலோ தான் வரும். தனிக்கறியெல்லாம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கிலோ 2.5 கிலோ தான் வந்து உங்களுக்கு தனிக்கறியே வரும். எலும்பு கறியாக வேணால் உங்களுக்கு ஒரு 5 கிலோ வரும். ரொம்ப எடை கம்மியாக தான் வரும் இந்த குட்டிகள்லாம். ஆனால் இந்த குட்டிகள்லேயே சொல்ல முடியாத ஒரு 10,000லேருந்து 20,000 வரையும் நம்மளுக்கு நஷ்டம் வந்தாலும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த குட்டிகள்லாம் நம்ம வந்து ஒரு இப்போது நம்ம ஒரு 5000லேருந்து 5500 வரையும் ஒரு மதிப்புகளில் வாங்கியிருக்கோம். ஏன்னா இந்த குட்டிகளோட மதிப்பு அவ்வளோ வராது. ஒரு 4000 அந்த 4500 அந்த ரேஞ்சில் தான் நம்ம வாங்கணும். ஆனால் இப்போ குட்டியின் டிமாண்டின் காரணத்தினால இந்த ரேட்டில் விற்றுட்ருக்கு. நம்ம வேறு வழி இல்லை, வாங்கி அறுத்து தான் ஆக வேண்டியது இருக்குது.
கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும் மக்களே. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அவ்வளோ ஒரு கமிட்மெண்ட்டில் இருக்கோம். ஹோட்டல்களுக்கு அப்புறம் வந்து மேரேஜ் ஆர்டர் நிறையா ஃபங்க்ஷனுக்கு வந்து நிறைய முன்னாடியே ஒரு மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடியே புக் பண்ணிடுவாங்க. அதுவும் இல்லாமல் ஹோட்டல்களுக்கு ரெகுலராக கொடுத்தே ஆகணும். அதனால் வந்து நம்ம குட்டிகள் ரேட் அதிகமாக இருந்தாலும் சரி நம்ம வாங்கி நம்ம நஷ்டத்தை சந்திச்சு தான் ஆகணும். வேறு வழியே இல்லை. நம்ம மழைகள் பேஞ்சதுக்கப்புறம் வேணால் கொஞ்சம் இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் லாபத்தை சேர்த்து பார்த்து அப்படி தான் நம்ம காம்பன்சேட் பண்ண முடியுமே தவிர நம்மளால் லாஸை சந்திக்காமல் இருக்க முடியாது. அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா மற்ற கடைகள்லாம் ஒரு 3 நாளில் 3 குட்டி 4 குட்டி 5 குட்டின்னு அறுப்பாங்க. ஒரு குட்டிக்கு 1 கிலோன்னு குறைஞ்சாலும் அவங்களுக்கு என்ன ஒரு 5 கிலோ தான் அந்த மாதிரி தான் குறையும். நம்ம 30 கிலோலேருந்து 40 குட்டி 50 குட்டி 60 குட்டிகள்னு அறுக்கும்போது குட்டிகளுக்கு 1 கிலோ குறைஞ்சாலுமே நம்மளுக்கு ஒரு பெரிய லாஸு தான் இருக்குது. நம்ம அதை தான் பார்க்கணும் மக்களே. ஆனால் இப்போ ஆடு தொழில் அப்புறம் அந்த கறிக்கடை தொழில்லாம் கொஞ்சம் ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. நம்ம பார்த்து தான் செய்ய வேண்டியது இருக்குது. நம்ம அந்த ஆடு வளர்ப்பு, இந்த மட்டன் பிஸ்னஸ்ஸு, இந்த கறிக்கடை பிஸ்னஸ்ஸு, இதுக்குள்ளே வரணும்னு நினைக்கிற மக்களே, நீங்கள் எல்லாருமே இதை கவனமாக பார்த்துக்கங்க. இவன் என்னடா அவன் லாஸ்லாம் வரும்னு சொல்கிறேன், அதெல்லாம் உண்மையா, இவன் பாட்டுக்கு ஏதாவது சொல்கிறானா, அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க. இந்த ஆடு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு தெரியும் நான் கரெக்டாக சொல்கிறேனா இல்லையான்னு. ஆடு வியாபாரம் பண்ணுறவங்க, இந்த கறிக்கடை வச்சுருக்கவங்களுக்கு நான் பேசுகிறது கரெக்டாக தெரியும், நான் இவன் கரெக்டாக சொல்கிறேனா இல்லை பொய் சொல்கிறேனான்ட்டு. அதனால் எங்களோட அனுபவத்தில் சொல்கிற மக்களே, இந்த தொழில்களில் லாபமும் இருக்குது, நஷ்டத்தையும் நம்ம நிறையா பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த நஷ்டத்தையும் நம்ம பார்க்காம இருக்க முடியாது, இந்த தொழில்கள் பண்ண முடியாது. அதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை மக்களே. வந்த குட்டிகளுக்கு வந்து குறி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம கடை ஆடுன்றதுக்கான ஒரு அடையாளம் தான். எங்கேருந்து பார்த்தாலும் தெரிஞ்சிடும் இது நம்ம கடை ஆடுன்ட்டு. இந்த ஆடு வளர்க்கும் நண்பர்களே, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்மளுக்கு வாரத்துக்கு ஒரு 100லேருந்து ஒரு 150 ஆடு வரையும் அறுப்போம். கண்டிப்பாக நம்ம ஒரு 5-6 வியாபாரி வச்சுருக்கோம். அவங்க வாரத்துக்கு மாற்றி மாற்றி கொண்டு வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. உங்கள்கிட்ட எதுவும் குட்டி இருந்தாலும் நம்ம வாங்குறதுக்கு தயாராக இருக்கோம். நீங்கள் நல்ல தரமான குட்டிகளை ரீசனபுளான விலைகளை சொன்னீங்கன்னா நம்மளும் எத்தனை குட்டினாலும் வாங்கிக்கிடுவோம். உங்கள்கிட்ட குட்டிகள் இருந்தால் நம்ம நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நல்ல குட்டிகளாக இருந்தால் நம்ம ஒரு 40 குட்டி 50 குட்டி அப்படின்றது நம்ம மொத்தமாகவே வாங்கிக்கிடுவோம். நம்ம குட்டிகள் உங்கள்கிட்ட நிறையா இருந்துச்சுனாலும் நம்ம தொடர்ச்சியாக உங்கள்கிட்ட நல்ல குட்டிகள் இருக்குது, ரீசனபுளான ப்ரைஸில் இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா உங்கள்கிட்டயே நம்ம ரெகுலராகவும் எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எப்படியும் வாரங்களில் 100லேருந்து 150 ஆடு வரையும் தேவைப்படும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள்கிட்ட குட்டிகள் இருந்தால் சொல்லுங்கள் மக்களே, நம்ம கண்டிப்பாக வாங்கிக்கிடலாம்.
இன்னொரு முக்கிய குறிப்பு மக்களே, நம்ம வெள்ளாடுகள் அறுக்கிறது இல்லை, ஒன்லி செம்பரி ஆடு மட்டும்தான் இருப்போம். அதுவும் உயிரடைக்கு ஒரு 18லேருந்து 20 கிலோ, 15 கிலோ இந்த தரத்தில் தான் இருப்போம். பல்லு போடாத குட்டிகள் மட்டும்தான் இருப்போம். அந்த மாதிரி குட்டிகள் இருந்தால் மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள் மக்களே. ரொம்ப இப்போ பெருங்கடா அந்த மாதிரி பெருங்கடாக்கள்லாம் நம்ம அறுக்கிறதே இல்லை. நம்ம அறுக்கிறது எல்லாமே பல்லு போடாத தரத்தில் தான் அறுப்போம். அந்த தரத்தில் குட்டிகள் இருந்தால் மட்டும் கண்டிப்பாக சொல்லுங்கள் மக்களே. நம்ம அதிகபட்சம் அறுக்கிறது வந்து மயிலம்பாடி குட்டிகளும் மேச்சேரி குட்டிகள் மட்டும்தான் அதிகமாக இருப்போம். ஏன்னா அதுகள் தான் ஓரளவு கறி கொஞ்சம் நல்லாயிருக்கும், கறியும் எடை கிடைக்கும். நம்ம மயிலம்பாடி மேச்சேரி நாட்டுக்குட்டிகள் இருந்தாலும் சொல்லுங்கள். நம்ம கடை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் கம்பம் பகுதியில் அமைஞ்சிருக்கு மக்களே. நம்மளுக்கு வந்து இப்போதைக்கு ஆடு வந்து நம்ம பக்கத்துலேருந்து வருது. இந்த ஆண்டிப்பட்டி அங்கேருந்து வருது, பேரையூர், சிவகங்கை இந்த சுற்றுவட்டாரங்கள்லேயும் வருது. அப்புறம் சேலம், நாமக்கல், ஓமலூர், எடப்பாடி இந்த மாதிரி ஊர்கள்லேருந்து நம்மளுக்கு ஆடு வருது. நம்மளுக்கு எல்லா ஊர்லேருந்தும் வருது. அது நம்ம குட்டிகள் எங்கே நிறையா இருக்குது, மொத்தமாக இருக்கோ நம்ம அதை மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கிடுவோம். நம்மளுக்கு நல்ல குட்டிகள் இருந்தால் மட்டும் போதும். நம்ம ரெகுலராக தொடர்ச்சியாக பர்ச்சேஸ் பண்ணி நம்மளுக்கு ஆடுகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். கண்டிப்பாக மக்களே, நீங்கள் ஆடு வளர்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள்ட்ட நல்ல தரத்தில் குட்டிகள் இருந்துச்சுன்னா நம்ம தொடர்ச்சியாக உங்கள்கிட்ட ஆடுகள் ஏற்றிக்கலாம். இன்றைக்கி வந்து அது வெறும் ஒரு 25 குட்டி, 25 28 குட்டினால ஆட்டோவில் ஏற்றிட்டு வந்துட்டாங்க. அடுத்து ஒரு 2 நாளில் நம்மளுக்கு மேச்சேரி குட்டிகள் வருது. மேச்சேரி குட்டிகள் ஒரு 70-80 குட்டிகள் வருது. அது நல்லாயிருக்கும். குட்டி பார்க்க உருவமும் சூப்பராக இருக்கும். நல்ல பல்லு போடாத குட்டி, ஆனால் இடம் நல்லா கறிகள் நல்லாயிருக்கும். ஏன்னா மேச்சேரி சைடு தான் அந்த ஆடு வளர்க்குறது ஃபேமஸான ஏரியா. அங்கிட்டு வர குட்டிகள் வந்து நல்லா தரமாக இருக்கும். இன்னும் 2 நாட்களில் அந்த மேச்சேரி குட்டிகள் வருது. அது வந்தோடனே உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன் மக்களே.
ஒரு பேரை கேட்டு சொல்லுங்க. கேமரா ஆய்ப்பா தலா போடுறாங்களப்பா ஒரு மரத்துல. பாரி நேர வேதம் சின்ன குட்டியா சோத்துல காயெல்லாம் எடுத்து கொடுக்க கூடாது. ஆளுக்கு ரெண்டு இளநீ மட்டும் தான் கொடுக்குறேன்.